வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மழை சீசனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அருமையான நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிற மாதிரி வெற்றிலை புதினா ரசம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், சூப் மாதிரி குடிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். சளி பிரச்சனை, தொண்டை வலி இந்த மாதிரி இருக்கும்போது இந்த ரசம் வச்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி சேர்த்துக்கலாம், அதாவது தனியா விதை. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பத்து புதினா இலை சேர்த்துக்கலாம். ஒரு மூணு வெத்தலை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை சேர்த்துக்கலாம். அது கூடவே கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். தண்டு சேர்த்துருக்கேன், நல்ல ஃப்ளேவராக இருக்கும். இது கூடவே ஒரு அஞ்சு துளசி இலையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன், பெரிய பல்லாக சேர்த்துருக்கேன். இப்போ கூடவே ஒரு மூணு பச்சை மிளகாயை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ நமக்கு ரசப்பொடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் ஒரு சின்ன லெமன் சைஸுக்கு புளி எடுத்து சுடுதண்ணில் ஊற வச்சுட்டு நல்லா ஒன்றரை லிட்டர் தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இது தனியாக இருக்கட்டும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மீடியம் சைஸாக மூணு தக்காளி, நல்லா குட்டியாக வந்து ஒரு மூணு தக்காளி எடுத்திருக்கேன். பெருசாக இருந்தால் ரெண்டு போதும். நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன்.
இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டே ரெண்டு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் உளுந்து சேர்த்துக்கலாம். ஒரு மூணு வரமிளகா சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரியட்டும். இப்போ இதில் கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். தூள் வச்சுருந்தீங்கனாலும் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த ரசப்பொடியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லேசாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க இந்த புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நுரக்கூடி வரவும் அமர்த்திடலாம். இப்போ இதில் கருவேப்பிலையிலே கிள்ளி போட்டுக்கலாம். அது கூடவே கொத்தமல்லி இலையும் கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு தடவை நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நல்லா அப்படியே நுர கட்டி வரட்டும். இப்போ எந்த பாத்திரத்தில் நம்ம ரசம் ஊற்ற போகிறோமோ அந்த பாத்திரத்தில் கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ரசம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். கேஸ் அமர்த்திட்டு.
இப்போ நமக்கு அருமையான ரசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மழை சீசனுக்கு இது மாதிரி ரசம் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. இது வந்து சாதத்துலேயும் ஊற்றி சாப்பிட்லாம், டம்ளரில் வந்து சூப்பு மாதிரியும் ஊற்றி குடிச்சு சாப் குடிச்சிங்கனாலும் சளி பிரச்சனை, தொண்டை வலி, மூக்கு ஒழுகுதல் இந்த மாதிரி இருக்கும்போது இந்த ரசம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரெண்டு வேளை சூப்பராக இருக்கும். சின்ன பசங்களுக்கு இது மாதிரி அடிக்கடி செஞ்சு கொடுங்க, சளி பிரச்சனை இருக்காது, நல்லா செரிமான சக்தியும் கிடைக்கும். ஸோ இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.